டேய் பட்டு, டேய் பையா, தேங்காய் குடுறா. டேய் தேங்காய் குடுறா இங்க. ஐயோ, குடு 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 குடு. வெறும் எச்சி.
ஏய். அதை எடு. அதை எடு. பட்டு, அதை எடு. கொண்டா கொண்டா.
பட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பட்டு விளையாடிட்டு இருக்கா. கோண கோணையாக ஓடியாருது ஒரு பட்டு ரொம்ப பெரிய பெரிய பையன் ஆயிட்டான்.
கொண்டாங்க. பட்டு, சிட்.
7 மாதம்தான் ஆகுதுங்க.
பட்டு, சிட் சிட்.
7 மாதம்தான் ஆகுது, பெரிய பையனா அப்படி ஆயிட்டான். மலை மலைன்னு பெருசாயிட்டான். குட்டியாக இருந்தால் நல்லா இருக்கும், அழகாக இருப்பான்.
சிட் சிட் பட்டு, சிட் சிட். இப்படி போய் மோதி செத்து இரு. கொண்டா. சிட். அங்க வா. அங்க வா. சிட். Stand. Stand. Sit. அதை எடுத்துட்டு போ.
வண்டி வேறு தூக்கிட்டு போயிட்டானா?
அதை எடு.
ஒன்னா கொண்டு வரான்.
பட்டு.
தூக்கிட்டு வந்து வீசுகிறான்.
பட்டு, இந்தா சூப்பரா.
கீழே போயிடுச்சு. பாவம்டா, வேலை வைக்காதடா. போதும்டா, ஒன்று போடாத.
முடியவே மாட்டேங்குது.
ஏய், எடுத்துக்கோ.
தூக்கிட்டு வந்து எஞ்சி விட்டு கேட்குறான். தூக்கிட்டு வந்து எஞ்சி விட்டு குடுறா அப்படின்னு கேட்குறான்.
தூக்கற போ. பரி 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 தூக்கற.
இது பார்க்கல.
அதான் இது கெட்ட பழக்கம் தான் பண்ணுறான்.
பட்டு, சிட்.
செருப்பு தூக்கி கத்துக்க கூடாது. இந்தா.
மோது.
தேங்காய்டா அது.
தேங்காய்.
வர தேங்காய்.
ஹேய், கொண்டாட.
ஆ, கொட்டக்கூடாது.
துப்பு.
தேங்காய் பீக்கு வரக்காய்.
கொண்டா கொண்டா கொண்ட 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 கொண்ட.
கொடுக்காது, அது என்ன பசை இல்லை.
என்கிட்ட வந்து என்ன?
நாத்து மாடிக்குது கிருமி, நிஜமா கிருமி இதெல்லாம் தெரிஞ்சுக்கோ.
சரி.
கிருமியாம்.
காலையில எவ்வளவு வாசம் அடிக்குது தெரியுமா?
அது எவ்வளோ சுத்தமாக வீட்டுக்குள்ளே வளர நாய் கிருமியாம்.
ஆமா ஆமா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
சரி.
டேய் குட்ரா, ஏன்டா?
அது இங்க உள்ள போயிடுச்சு.
குட்ரா, விளையாட்டு காட்டாது, குட்ரா, பாவம் பைப்புல.
குதிக்கவே மாட்டேங்குது.